ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். எல்லாரும் நல்லா வந்து நல்லா விசாரிச்சிருந்தீங்க. அண்ணா எப்படி இருக்காங்க, அண்ணனை பார்த்துக்கோங்க, இதெல்லாம் செஞ்சு கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய விதமா ஷேர் பண்ணி உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க எல்லாருமே கேட்டது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்போ வந்து அண்ணா பரவாயில்லாம இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி, இன்னைக்கு டே இன் my vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தைப்பூசம். ஸோ கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ வாங்க, அதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். காலையில வந்து பாத்தீங்கன்னா தம்பிக்கு பிரெட் டோஸ்ட் பண்ணி அதை பட்டர் அப்ளை பண்ணி மட்டும் கேட்டான். அது கூட கொஞ்சம் வந்து சிப்ஸும் வந்து கேட்டிருந்தான், அதையும் வச்சு விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பாலும் ஆத்தி கொடுத்துட்டு அவனை டக்கு டக்குன்னு நான் கிளப்பி ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டேன் ஆட்டோல. குளிர் பாருங்க, இப்போ வந்து நைட்டும் காலையில மட்டும் குளிர் வந்து இந்த மாதிரி இருந்து இருக்குது. அப்புறம் மதியம்லாம் நல்லா வந்து வெயில் போடுது அந்த மாதிரி. அதுக்கப்புறம் சரி அவனை வழியை அனுப்பிச்சு விட்டுட்டு நான் வந்து மாடிக்கு வந்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அந்த வீடியோ எடிட்டிங் அதுதாங்க பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி மற்ற எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்குமே பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி வந்து போட்டுக்கிட்டேன் அம்மாச்சிக்கும் மாமாக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு மாதுளம்பழம் உரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து உரிச்சு எடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த மாதுளம்பழம் உரிக்கிறது இதெல்லாம் ப்ரெக்னன்சி டயத்துல சாப்பிட்டே வந்து அலுத்து போன மாதிரி, அது அந்த ஃப்ரூட் மேலேயே ஒரு ஆசையே போன மாதிரி ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் அம்மாச்சிக்கு அதே மாதிரி மாதுளம்பழம் கொஞ்சம் வச்சுட்டு பிரெட் டோஸ்ட் பண்ணி காஃபிலாம் வச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் சரி நம்ம கோயிலுக்கு போறோம், எப்படி டைம் லேட் ஆயிடுமேன்னு சொல்லிட்டு சரி தக்காளி சாதம் பண்ணி ஹாட் பாட்டில் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா ஒன் போட்ட மாதிரி நான் வந்து எப்போவும் நான் பண்ணுவேன் இல்லையா சிம்பிளா, அது மாதிரியே வந்து குக்கர்ல வச்சு விட்டுட்டேன். எங்கிட்ட ஹஸ்பண்ட்க்கு மட்டும் ஒரே ஒரு முட்டையை வந்து அவிச்சு வச்சுட்டேன் நான். அதுக்கப்புறம் குக்கர் விசில் போனதுக்கப்புறம் அதை வந்து ஹாட் பாட்டில் வந்து எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அவசர அவசரமா வீடியோ எடுத்தனால அது வந்து அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்ல இருந்தது கூட எனக்கு தெரியலங்க. அதுக்கப்புறம் ஹாட் பாட்டில் போட்டு வச்சுட்டோன்னா அது மதியம் வரைக்கும் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சரி நானும் குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டேன். நான் சிம்பிளா ஒரு ட்ரெஸ் வந்து போட்டுட்டாச்சு. கிராண்டா போட்டுட்டு போலான்னு தான் ஒரு மாதிரியாவே மைண்ட் இருந்தது. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து ஏன் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்ட ட்ரெஸ்லயா சரி தோடு இந்த மாதிரி போடு, அது போடு, இது போடுன்னு சொல்லி அவர் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் அந்த தக்காளி சாதத்தை நான் வந்து காலைல பிரேக்ஃபாஸ்டா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அம்மாச்சிக்கு வந்து அந்த 10:30 11 மணிக்கு கொடுப்பேன்ல காஃபி, அதையும் கொடுத்துட்டு தான் நான் வந்து கிளம்புறேன். லேட்டாக தான் எனக்கு பிரேக்ஃபாஸ்டே சாப்பிட்டேன். நாங்கள் வந்து 11 மணிக்கு தான் வந்து ரெண்டு பேருமே கிளம்புறோம். ஏன்னா சின்ன பையன் அவங்களையும் கிளப்பி அவன் தூங்கிட்டு இருந்தானா அவனையும் எழுப்பி ஜோதியும் வந்து கிளம்பி வந்துட்டாங்க. நானும் ஜோதி மட்டும்தான் அந்த பையனை வச்சு கூட்டிட்டு வந்து போனோம். ஹஸ்பண்ட் வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் கொடுத்து ஹஸ்பண்ட் வந்து ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பெரியவனை தான் ஸ்கூலுக்கு அனுப்பியிருக்கோம் இல்லையா, சின்ன பையனை வந்து தூங்கிட்டு இருந்தான். அவன் எந்திரிச்சா சாப்பாடு கொடுத்தா மட்டும் போதும், அவன் வந்து அழகா அவனாவே பண்ணிப்பான். அதனால அப்புறம் ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்தாச்சுங்க. எங்க வீட்டுல இருந்து ஒரு 10 நிமிஷம் தான் வந்தாச்சு. பூக்கடையில வந்து பூவெல்லாம் வாங்கி தலையில வச்சுட்டு உள்ள வந்தா கூட்டத்தை பாருங்களேன். இந்த கூட்டம் இங்க மட்டும் இல்லைங்க, இன்னும் மேல அதிகமா இருக்கும். இவங்க ஃபுல்லாமே நம்ம தமிழ் மக்கள். பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும்னு சொல்லிட்டு. கீழே வந்து பிள்ளையார் இதெல்லாம் இருந்தாங்க. நல்லா சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மலை ஏறி வந்தாச்சுங்க. நிறைய படி வந்து இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் நிறைய தமிழ் மக்களை வந்து பாக்குறது.
இதுவே இன்னும் காலையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து 11 மணிக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு ஃபுல்லாவே வந்து கோயில் வந்து திறந்திருக்கும். ஆனா காலையில எல்லாம் இன்னும் நிறைய கூட்டம் இருந்திருக்கும். இங்க பாருங்க, நான் எவ்வளோ கியூல வந்து நாங்க நின்றுட்டு இருக்கோம்னு பாருங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இந்த மாதிரி ஃபிளைஓவர்ஸ்ல வந்து கார் எல்லாமே மேல வந்து போறதெல்லாம் வந்து தெரியும். நல்லா வியூ ரொம்ப நல்லா இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இந்த சைடு வந்து நம்ம கீழேயே வந்து அந்த படிக்கிட்ட வந்து நாகம் வந்து வச்சிருப்பாங்க. அதெல்லாம் வந்து பால் ஊத்தி அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. அதுக்கப்புறம் கியூல வெயிலுங்க, பயங்கர வெயில், கண்ணே திறக்க முடியல, நல்ல வெயில். ஏன்னா காலையில நைட் நல்லா குளிர் இருக்கு, இப்படியே குளிர் முடியிற டைம்ல. அதனால இங்க பாருங்க ஃபிளைட் போயிட்டே இருக்கு. ஏர்போர்ட்க்கு பக்கத்துல இருக்கும்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ அதனால ஃபிளைட் போயிட்டே இருக்குங்க என் நேரமும். இங்க பாருங்க, கியூல நிக்க நிக்க அந்த கியூல நின்றதே நாங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த சைட்ல வந்து விளக்கு போடுற இடம் இருந்துச்சு. அதுவும் கியூல இருக்கும் போதே தான் அதை வந்து பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். நாங்க நீங்க வந்து அர்ச்சனை அப்புறம் வந்து விளக்கு போடுறது இது எதுவுமே பண்ணலங்க. ஃப்ரீயா ஒரு டைம் வந்து ஃபேமிலியோட பண்றது தான் நல்லா இருக்கும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனைன்றது கூட எங்கேயாவது ஒரு இடத்துலதான் நடக்கும். கோயில்ல சாமி கிட்ட வந்து நடக்காது, கீழே மண்டபம் அந்த மாதிரிதான் நடக்கும். ஸோ அதனால வந்து அப்புறம் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு உள்ள வந்து துர்க்கையெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து முருகனையும் சூப்பரா தரிசிச்சுட்டு வந்தாச்சுங்க. வீடியோலாம் எடுக்க முடியாது இல்லையா, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்கப்புறம் வெளியில வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம் இல்லையா, உட்காந்தாச்சு. கொஞ்சம் திண்ணூறு வந்து வாங்குறேன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஜோதி வந்து போயிடுச்சு. நானும் இவனும் உட்காந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தோம். இங்க பாருங்களேன், இவன் பேர் பிரணவ், ஜோதியோட ரெண்டாவது பையன். செம்மையா மொத்தம் கொடுத்துட்டு இருந்தான். இந்த பொண்ணு வந்து தூக்கிட்டு போறாங்க. அந்த பொண்ணை பார்த்து சிரிச்சிட்டு இருந்தானா, டேய் சைட் அடிக்கிறியா சைட் அடிக்கிறியான்னு சொல்லிட்டு நான் வந்து கேலி பண்ணிட்டு இருந்தேனா. அவன் வந்து அழகா வந்து பாத்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே வந்து அவனுக்கு என்ன புரியுது, அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தி தான் நல்லா புரியும், தமிழ் லைட்டா தான் புரியும். அவன் வந்து பாத்தீங்கன்னா சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி அழகா சொன்னானா, அழகா இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நானும் ஜோதியும் வந்து கொஞ்ச நேரம் அதான் அப்படியே வந்து அந்த சாமிக்கு பக்கத்துலேயே வந்து உட்காந்தாச்சு. அதுக்கப்புறமா இவங்க வந்து ஜோதியோட ஃபேமிலி தான் வந்து ரிலேஷன் தான். அவங்க வந்து நம்ம வீடியோ பார்த்துருப்பாங்க போல, என்கிட்ட வந்து பேசினாங்களா, ஜோதி கிட்ட கூட பேசல, என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்களா. ஏய் நான் சொந்தக்கார பொண்ணுமா, உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த லவ் எல்லாம் பாத்தீங்கன்னா கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப புதுசா இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவங்கள பார்த்தது. அதுக்கப்புறமா இங்க நின்று கீழே கொஞ்சம் இறங்கி வந்தோடனே இந்த மாதிரி இருக்கும். அங்க நின்று நாங்க வந்து சில ரீல்ஸ் வீடியோ வந்து 1-2 எடுத்துட்டு இருந்தோங்க சும்மா. அதுக்கப்புறம் மேல வந்து பாருங்களேன் இவ்வளவு கியூ போயிட்டு இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் இங்க ஒரு குட்டி பாப்பா வந்து அழகா நாங்க நின்றுட்டு இருந்தோமா, உட்காந்துட்டு இருந்தோமா. அப்போ வந்துட்டு பாப்பா வந்து அவனுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்து கொடுத்துட்டு போது வந்துவும் அவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் சுத்தி வரலாம்னு சொல்லிட்டு சுத்தி வந்துட்டு கொஞ்சம் ஒரு இடத்துல உட்காந்துருந்தோங்க. அங்க புதுமண தம்பதிகள் வந்து போட்டோ எடுத்துட்டு இருந்தாங்க. பார்க்கவே நல்லா இருந்தது. அந்த புது கல்யாண டைம்ல வந்து போட்டோ எடுக்கிறது அதெல்லாம் ஒரு சூப்பரா இருக்கும் இல்லையா? அழகா எடுத்துட்டு இருந்தாங்க. நாங்களும் பார்த்துக்கிட்டே பேசிட்டு இருந்தோம். உட்காந்துட்டு வீடியோ எடுக்கிறோம். அப்பயும் ஃபிளைட் போயிட்டே இருக்கு பாருங்க, நிறைய போயிட்டே இருக்கும். இங்க வந்து சர்வசாதாரணம். சின்ன பிள்ளைலாம் ஃபிளைட்டை பாக்குறாங்க ஆண் பார்த்துக்கிட்டு அப்படியே நிக்கிறது சந்தோஷமா.
அதுக்கப்புறம் அந்த குட்டி பையன் திருப்பி திருப்பி எங்க சைடே வந்துட்டு இருந்தான். அவங்கள இந்த ஒருத்தவங்க வந்து குச்சி வச்சு மிரட்டிட்டு இருந்தாங்களா, இவன் போய் அழகா அவங்கள வந்து மிரட்டிட்டு இருந்தான். எனக்கு அழகா இருந்தது. அதுக்கப்புறம் ஜோதியோட பையனை கொஞ்ச நேரம் கார்ட்டூனை போட்டு உட்காந்துட்டு இருந்தோமா. ஏன்னா நாங்க ஒரே ஒரு ரீல் மட்டும் எடுத்தோம். அதனால ஏன்னா எப்பயாவது அது பண்றோம், கொஞ்சம் ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து இறங்கிட்டோம். அவன் இறங்கவே மாட்டேன்ட்டான் கார்ட்டூனை வாங்கவும். ஸோ அதுக்கப்புறம் எப்படியோ சமாளிச்சு இறங்கிட்டோம். இங்க பாருங்க, கூட்டம் எல்லாமே கம்மி ஆயிடுச்சு. இங்க வந்து இங்க ஒரு சாமி வச்சிருக்காங்க பாருங்க. ஃபுல் வியூ இதுதான் வந்து டெல்லி தமிழ் முருகன் கோயிலோட வியூ. இங்க வந்து பாத்தீங்கன்னா மூவிஸ் நிறைய எடுத்திருக்காங்கங்க. அதுவும் சிவாஜி மூவில நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோல. சிவாஜி மூவில ரஜினி சாரும் விவேக் சாரும் இந்த இடத்துல தான் நடந்து வருவாங்க. ஒரு சீனு ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மண்டபம் மாதிரி இருக்குங்க. இதுக்குள்ள நல்லா இருக்கும். காலையில வந்து கிளம்புறதுக்கு முன்னாடில இருந்து அந்த இதுல இருந்து ஒரு மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சேடாவே இருந்ததுங்க. ஏன்னா நேத்து நைட்டு வந்து பாத்தீங்கன்னா தம்பியோட தாயத்தும் காணாம போயிடுச்சு. ஸோ அது வந்து எப்படி போச்சுன்னே தெரியல. உருவி கூட விழுந்திருக்கலாம், அப்செட் ஆயிடுச்சு. மார்க்கெட்டுக்கு போயிருந்தோம், அதுலதான் எங்கேயோ விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நாங்களும் தேடிட்டே இருந்தோம். ஸோ என்னடா தொடர்ந்து ஒரு மாதிரியா நடக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரியா இருந்தது. அதுக்கப்புறம் ஜோதியோட நாங்க வந்தோம் இல்லையா கோயிலுக்கு. சரி, ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்தோம்னா சில விஷயங்கள் வந்து அப்படியே டைவர்ட் ஆகும். அந்த மாதிரி தான் ஹஸ்பண்ட் வந்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அம்மாச்சியும் அதே மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அப்படிதான் வந்தோம். அதுக்கப்புறம் சரி அப்படியே வந்து அப்படியே மூணு நான் உண்மையாவே சொல்றேன், டைவர்ட் ஆயிட்டு நல்லாவே சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கே அது வந்து தெரிஞ்சது நல்லாவே. அதுக்கப்புறம் அன்னதானம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. நல்லா கியூல நின்றுட்டு இருக்கும்போது ஜோதி குழந்தை வச்சிருக்கனால நாங்க அப்படியே உள்ள நுழைஞ்சிட்டோங்க சீக்கிரமா. சாம்பார் சாதம் முடிஞ்சு போச்சுங்க. அதுக்கப்புறமா தயிர் சாதம் தான் கிடைச்சது. அதை வந்து சூப்பரா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சரி கிளம்பலாம், கோயில எல்லாரும் கிளம்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பலாம். இனி நைட் ஈவினிங்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தாங்க இந்த வியூ வந்து எடுத்துட்டு இருக்கேன் பாருங்க. அப்பயும் ஒரு ஃபிளைட் போகுது பாருங்க. இதுதான் என்ட்ரன்ஸ் வந்து இதுதான். அதுக்கப்புறம் இங்க நிறைய வரிசையா பூக்கடை வந்து இருக்குங்க. அங்க வந்து செப்பல் ஸ்டாண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம விளக்கு, குங்குமம், அந்த மாதிரி மஞ்சள் கயிறு அதெல்லாமே கூட வெளியில விற்பாங்க. இங்க பாருங்க, இந்த சைடு வந்து பேக் சைடு அது கேட் இது. அதுக்கு எவ்வளவு க்ரௌடு பாருங்க ரோடு ஃபுல்லா. ஆனா சேஃப்டியா இருக்காதுங்க. நகையெல்லாம் போட்டிருந்தா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து சவுத் இந்தியன் தமிழ்காரங்கன்ற போது நகை நிறைய போட்டிருப்போம்னு தெரியும். அத்துட்டு போறதுக்குலாம் ரொம்ப வாய்ப்பா இருக்கு. நல்லா வந்து கவர் பண்ணிட்டு இருப்பாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் டெல்லியில, அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் சரி நல்லா வெயிலுங்க, சரி ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் ஜோதின்னு சொல்லிட்டு அப்புறம் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். எனக்கு வந்து எப்பவுமே இந்த ஆரஞ்சு ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்குங்க. அப்புறம் ஜோதி ஜாக்கோபர் அவங்களும் தம்பியும் வந்து சாப்பிட்டுட்டு சரி ஆட்டோ ஒன்று ஹஸ்பண்ட் தான் வந்து புக் பண்ணாங்க. அங்கே வந்து கிடைக்கவே இல்லைங்க, அவ்வளோ க்ரௌடு இல்லையா, அடு பிடிச்சிட்டே போயிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் ஆட்டோ புக் பண்ணி வீட்டுக்கு வந்ததும் சரி கோயிலுக்கு வந்தால் டேரெக்டாக வீட்டுக்கு போயிடணும் இல்லையா. ஸோ அதனால வந்து ஜோதி வந்து கிளம்பிட்டாங்க பாய் சொல்லிட்டு. ஓகே அப்புறம் பார்க்கலாம் வினின்னு சொல்லிட்டு டைமும் ஆயிடுச்சு. அதான் பாருங்க எவ்வளோ வெயில் பாருங்க. கவன் தான் வந்து கேட்டை வந்து திறந்து விட்டான் அழகா. ஸ்கூல் விட்டு ஆட்டோக்கார பையன் வந்து கூட்டிட்டு வந்து விட்டுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்தாச்சுங்க. செம்ம டயர்டு இதுவாக ஆயிடுச்சு. சரி நல்ல வேளைக்கு நம்ம வந்து தக்காளி சாதம் வந்து குக்கர்ல பண்ணி வச்சுட்டு போனது ரொம்ப நல்லா இருந்துச்சு ஹாட் பாட்டில்.
ஸோ அதுக்கப்புறம் அப்பளம் மட்டும் சிம்பிளாக வந்து பொரிச்சிட்டு எல்லாரும் வந்து லஞ்ச் வந்து சாப்பிடலான்னு சொல்லிட்டு அம்மாச்சிக்கு வந்து பேக் பண்ணி ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு வர்றது 2 மணி ஆயிடுச்சு கரெக்டாக அந்த மாதிரி. ஸோ அப்புறம் வந்து அம்மாச்சிக்கு வந்து கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்டோம். அம்மா வந்து அம்மாச்சியோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க நிர்மலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பக்கோடா அந்த துவையெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதையும் வச்சுட்டு அது கூட வந்து அப்புறம் ராஜ்மா கிரேவிலாம் வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த சாக்லேட் டேக்கு ஹஸ்பண்ட் சாக்லேட் கொடுத்தாங்க இல்லையா, நமக்கு தான் கொடுப்பாங்க. ஆனால் இந்த காம்படிஷனுக்கு இந்த பசங்க வருவாங்க பாருங்க, பாருங்களேன், நம்ம ஏதோ லைட்டாக சாப்பிடுவோம், இவருங்க ஃபுல்லாக வச்சு சாப்பிடுவாங்க அந்த மாதிரி. ஸோ சாக்லேட்லாம் உட்காந்து நல்லா எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தோம். கொஞ்சம் தாங்க சாப்பிட்டேன், அதுக்காக ரொம்பவும் சாப்பிட முடியாது இல்லையா. ஆனால் சாக்லேட் பிடிக்காதவங்க இருக்க முடியாது. அதுவும் டைரி மில்க் பிடிக்காதவங்க எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. ஸோ சூப்பராக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சரி இருந்த பாத்திரத்தை அதுக்கப்புறம் தாங்க கழுவுனேன். ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து துணியும் அள்ளிட்டு வந்துடலாம் சொல்லிட்டு அள்ளிட்டு வந்து அதை எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து மடிச்சு வச்சுட்டு இருந்தேன். சில விஷயங்கள் வாழ்க்கையில நடக்குங்க, இதுவும் கடந்து போகும். ஏதோ ஒரு விஷயத்துல இது ஓகே இந்த அளவுக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி பாசிட்டிவா எடுத்துக்கணுன்றது மட்டும்தாங்க நான் அந்த மாதிரி கஷ்டங்கள் வரும்போது கத்துக்கிறது. நிறைய பேர் சொல்ற வார்த்தையிலும் அதுதான், உண்மையாவே அதுதான் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ மனசை வந்து தேத்திட்டு கடவுள்கிட்ட போயிட்டு வந்தது ரொம்பவே வந்து மனசுக்கு திருப்தியா இருந்தது. ஒவ்வொரு நிமிஷத்தையும் ஐயோ இது நடந்துருச்சு இது நடந்துருச்சுன்னு ரொம்ப நம்ம வந்து சோர்ந்து போயிட்டே இருந்தோம்னா நம்மளை வந்து இன்னும் அமுக்கிக்கிட்டே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை வந்து டைவர்ட் பண்ணணும், அதை எப்படி பண்ணணுன்றதை தான் நம்ம வந்து பண்ணணும். ஸோ அதுதாங்க. அதுக்கப்புறம் தம்பியை டியூஷனுக்கு விட்டுருந்தேன், அவனையும் கூட்டிட்டு வந்துட்டு சரி நைட்டு டின்னருக்கு தோசை தான் வந்து ஊற்றினேன். நேற்று நான் அரைச்ச வந்து அந்த கொத்தமல்லி புதினா சட்னி இருந்ததுல்ல, அது ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன், அதையும் எடுத்துக்கிட்டு இட்லி பொடி நல்லெண்ணெய் வச்சு அதையும் வச்சு எல்லாருமே வந்து சூப்பராக வந்து சாப்பிட்டுட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இன்னைக்கு டேவை வந்து முடிச்சாச்சுங்க. இந்த மாதிரி தான் இன்னைக்கு டே வந்து போச்சு. ஸோ உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவு எனக்கு கொடுத்துட்டே இருங்க. இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. பாய்.